NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் ஏற்படுகின்ற கோச்சார கிரகங்கள் ரீதியாக ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன, இந்த ஜூன் மாதம் முதல் பன்னெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன, இந்த ஜூன் மாதத்தில் என்னென்ன முன்னேற்றங்கள் ஏற்பட போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஜூன் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள் நிறைய சாதகமான சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்துறது. இந்த ஜூன் மாதத்தில் தான் கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மூன்று கிரக பயிற்சின்னு சொன்னோம். சனி பகவான், அதுக்கடுத்து குரு பகவான், அதே போல் ராகுகேது பகவான். இந்த கிரக பயிற்சி எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே எண்டுக்குள்ளே நடைபெற்றுச்சு. ஸோ இந்த மூன்று கிரக பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து முப்பது வருடத்துக்கு ஒரு முறை தான் நடக்கும். ஒரு வருடத்தில் மூன்று கிரகங்களுடைய பயிற்சி நடக்குன்னா அது முப்பது வருடத்துக்கு ஒரு முறை தான் நடக்கும். அது இந்த வருடம் ஒரு அற்புதமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த வருடத்தில் இந்த ஜூன் மாதத்தில் கிரக பயிற்சி மூலமாக இந்த மூன்று கிரகங்களின் அமைப்பும் மற்றும் ஏனைய கிரகங்களுடைய கோச்சார கிரகங்களுடைய அமைப்பும் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் முன்னேற்றத்தை சந்திக்க போகிறீங்க, எந்தெந்த விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸோ மறக்காமல் உங்களுடைய ராசிக்கான பலன்களை மிக துல்லியமாக கணித்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் பாருங்கள், இது எல்லாமே கோச்சார கிரகங்களால் ஏற்படுகின்ற மாற்றங்கள் மட்டுமே, உங்களுடைய சுய ஜாதகம் அல்ல என்பதை தெரிவித்துக்கொண்டு அன்புடன் வாங்கள், உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்க்கலாம் என்று அழைக்கிறேன். வாருங்கள். கடக ராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதத்தில் ஏற்பட போகின்ற நல்ல மாற்றங்கள் என்ன, நல்ல விதமான முன்னேற்றமான சூழ்நிலைகள் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலிருந்து உறுதியாக ஏற்பட போகிறது என்பது கோச்சார கிரகங்கள் ரீதியாக உண்மை. உங்களுடைய முயற்சிகளில் பலவிதமான வெற்றிகள் பெறுவதற்கான வாய்ப்பு. நீங்கள் நினைக்கிற விஷயத்த லாபத்தை எதிர்பார்த்து செய்யக்கூடிய விஷயங்களில் இரட்டிப்பான லாபங்கள் கிடைக்கும். எதை செய்தாலும் அதில் மிகப்பெரிய ஒரு இயக்கம் உருவாகும். என்ன இயக்கம் அப்படின்னா, உங்களுக்குன்னு ஒரு டீமே உருவாக்கலாம். ஏன்னா இவ்வளோ நாளாக வந்து நீங்கள் வச்சிருந்த அத்தனை டீமும் உங்களை பயன்படுத்திட்டு கரும்பு சக்கை மாதிரி தான் வெளியே போட்டாங்க. யூஸ் பண்ணியாச்சு, இந்த சக்கை தேவையில்லை அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அப்படி போட்டாலும் புத்துணர்ச்சியுடன் மீண்டும் எழுந்து வருவேன், வெற்றி பெறுவேன் என்ற தன்னம்பிக்கையோட கடகராசிக்காரங்க தற்போது செயல்பட்டு இருக்கீங்கிறது ரியலாக உண்மை.
இந்த ரெண்டரை வருஷம் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து அமர்ந்து ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டார். ஸோ ராகு எட்டுக்கு வந்துட்டார். அப்போ ராகு இதுக்கப்புறம் நிறையா சாதகமான சூழ்நிலை வர்றதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் ராகு எது பயிற்சி வீடியோ சொன்னதில் பார்த்தோன்னே கொஞ்சம் எங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வருது அப்படின்னு கடகராசிக்காரங்க நம்மகிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்கீங்க. ஸோ அந்த அளவுக்கு போராட்டத்தை கடந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உறுதியாக வருதுங்கிறது நிதர்சனமான உண்மை. எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் எல்லாமே இனிமே உங்களுக்கு சாதகமாக முடியும். உங்களுடன் இருப்ப ஒவ்வொரு நண்பர்களும் உறவினர்களும் உங்களுக்காக இனிமே அதிகமாக அக்கறை செலுத்துவாங்க. உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுலையுமே ஒரு மாற்றம் உண்டு. இதில் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த கிரகங்களுடைய அமைப்பு ரீதியாக பார்க்கும்போது புதிய தொழில் தொடங்குவதற்கான அற்புதமான காலகட்டம், புதிய தொழில் தொடங்குவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் தான் உங்களுக்கு கிரகங்கள் வாய்ப்பளிக்குது. ஸோ உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்த அதிபதி சூரிய பகவான் இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். துவக்கத்தில் பதினொன்றுலேருந்து அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய கிரக அமைப்பில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சூரியனுடைய இயக்கம் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்த பிறகு, பன்னெண்டாம் இடத்துல சூரியன் அமர்ந்த பிறகு ஒரு என்ன சொல்கிறேன்னா மறைமுகமான சின்ன சின்ன சிக்கல்கள் வரும். ஸோ ஆனால் அதை பற்றி பயப்பட தேவையில்லை. எதிர்கொள்கிறதுக்கான ஆற்றல் கிரகங்கள், மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால பயப்பட தேவையில்லை. வாக்கு கொடுப்பதில் கவனம் தேவை. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் கேதுவோடு சேர்ந்திருக்கார். அப்போ கொஞ்சம் பட்டுன்னு வாக்கு கொடுத்துடக்கூடாது. உங்களுடைய பணி, உங்களுடைய செயல்பாடு, உங்களுக்கான வேகம், உங்களுக்கான உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கரெக்டாக காய் நகர்த்துங்க. வேறு யாருடைய விஷயங்களிலும் நம்முடைய கடகராசி அன்பர்கள் இனிமேல் தலையிட வேண்டாம். ஈஸியாக உங்களை நகர்த்தி கொண்டு போயிடுவாங்க. நீங்கள் ஒரு பிளான் போட்டு ஒரு காலையில் நாளைக்கு எந்திரிச்சோன்னே இந்த இந்த வேலை பார்க்க போகிறோம், இந்த ப்ராசஸ்ஸு இந்த ப்ராசஸ் வந்து இப்படி போகணும், ஸோ இதை முடிச்சுட்டு நம்ம பலபடியும் வீட்டுக்கு வரணும், நீங்கள் ஒரு பிளான் போட்டு வச்சுருப்பீங்க. நீங்கள் நேற்று நைட்டே போட்டிருக்கலாம், மேபி இது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நீங்கள் போட்டது முதல் நாள் நைட்டே கூட இருக்கலாம். ஆனால் காலையில் நீங்கள் எந்திரிச்சோன்னே உங்கள் உங்களுடைய வீட்டு வாசல் முன்னாடி வந்துட்டு, அண்ணே எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும், அக்கா நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய பேரை சொல்லி ஒரு உறவை சொல்லி உங்களை என்ன பண்ணுவாங்க, நீங்கள் போட்ட பிளானை அப்படியே உடச்சி விட்ருவாங்க. அப்போ நீங்கள் இந்த ஜூன் மாதத்தில் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு நிலைக்கு போகணுன்னு ஆசைப்பட்றீங்க, பொருளாதார விஷயங்களில் ஒரு முன்னேற்றமான ஒரு இயக்கத்தை நோக்கி நீங்கள் பயணிக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா உங்களுடைய பணி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய குடும்பத்தின் நலனுக்கான விஷயங்களை மட்டும் தலையிடவும்.
உங்களுக்கு வேலையில் பதவி உயர்வுடன் கூடிய ஒரு இடமாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதை நீங்கள் தேவைன்னா பயன்படுத்திக்கலாம். ஓகேவா? இல்லைன்னா உங்களுக்கு இருக்கிற இடத்துல தான் இருக்கணும்னு ஆசை இருக்குது அப்படின்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய விஷயங்களை உங்களுடைய மேல் அதிகாரிகிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கள். உங்களுடைய ஆப்ஷன் உறுதியாக மாற்றி அமைக்கப்படும். பயப்பட தேவையில்லை, பேசாமல் இருக்காதீங்க. வெளிப்படையாக அவங்ககிட்ட ஒரு என்ன சொல்கிறேன்னா அந்த ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்போம் பார்த்தீங்களா? ஸோ அதை மாதிரி அவங்ககிட்ட வந்து அப்ளிகேஷன் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ கொடுக்கும்போது அந்த இடமாற்றத்தோட விஷயங்களை கண்டிப்பாக சேஞ்சஸ் பண்ணிக்கிறதுக்கான சூழ்நிலை உருவாகும் என்று பார்க்கும். வியாபாரத்தில் நல்ல வெற்றி உண்டு. உங்களுக்கு மக்களுடைய தொடர்பு கொஞ்சம் அதிகமாகும். நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் அதில் வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலைகள், கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. இந்த மாதத்தில் மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனம். ஏன்னா இங்கே வந்து ரெண்டாம் இடத்துல அமர்ந்த செவ்வாய், உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல அமரப்போகின்ற செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீடான ராகு, எட்டாம் வீட்டில் உட்காந்துருக்க ராகுவை பார்க்கார். அப்போ நம்மளுடைய அன்பார்ந்த கடகராசி அன்பர்கள் இந்த ஜூன் மாதத்தில் வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனமாக செல்ல வேண்டும். கரெக்டான ஒரு வேகத்தில் கரெக்டான சூழ்நிலையில் நீங்கள் கவனமாக போனீங்கன்னா பாதிப்பு கிடையாது. இல்லைன்னா தேவையில்லாமல் நீங்கள் கரெக்டாக போய்கிட்டே இருக்கும்போது சர்ன்னு வந்து ஒருத்தன் இடிச்சிட்டு வந்துடுவான். இல்லாட்டி கரெக்டாக அவன் போய்க்கிருப்பான், நீங்கள் போய் இடிச்சிருவீங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா பாதிப்பு தன்மை குறைவு. உங்களுக்கான இறை வழிபாடு அப்படின்னா முடிஞ்சளவு நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சாந்தமான அம்மன், மாரியம்மன், ஓகேவா, இப்படி உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்க சாந்தமான அம்மனை போய் மனசார கும்பு கும்பிடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய சேஞ்சஸ், நிறைய மாற்றங்களை நீங்கள் இந்த ஜூன் மாதத்தில் மனப்பூர்வமாக உணர்வீங்கிறது கருத்து. நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பொறுமையாக உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்த்தீங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக இருபது சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையில் கோச்சார கிரகங்கள் ஏற்படுத்துகின்ற மாற்றம். ஸோ இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகம்னு இருக்குது. இந்த சுய ஜாதகம் உங்களுடைய லைஃப்பில் கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம், எழுபது டு எண்பது சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணும். பல கேள்விகள் இருக்கும், எல்லாருக்குமே கேள்விகள் இருக்க தான் செய்யும். நம்மளுடைய வாழ்க்கையில் எது ந ஒரு நல்ல விஷயம் நடந்துராதா, குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி கிடைச்சிராதா, வேலை நல்ல கிடைச்ச அது நம்மளுக்கு பிடிச்ச வேலை நிலைச்சிராதா, அல்லது நம்மளுக்கு நினச்ச மாதிரி ஒரு வேலை கிடைச்சிராதா அப்படிங்கிற ஏக்கமும் கேள்விகளும் அதிகமாக இருக்க தான் செய்யும். ஸோ அந்தனுடைய முழு கேள்விக்கும் விடை வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம இருபது சதவீதம் தான் எடுத்துக்கிற முடியும். அதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகமே உங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக நிர்ணயம் செய்யும் என்பது உண்மை. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. ஏன்னா கால் பண்ணுறான், நான் கால் பண்ணும்போது எடுக்கலைன்னா தப்பாக எடுத்துக்கக்கூடாது. என்னடா ஜோசியர் போன் பண்ணோம், சோசியர் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு நீங்கள் நினைக்கக்கூடாது. நம்ம ஆன்லைன் கன்சல்டிங்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆன்லைனில் ஃபாரின்லேருந்து எல்லா எல்லா கண்ட்ரிலேருந்தும் நம்ம கால் வருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் மூலமாக பல நாடுகளில் நம்மளை தொடர்பு கொண்டு ஜாதகம் பார்க்குறாங்க. ஸோ வாட்ஸ்அப் காலில் நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் கால் பண்ணால் எடுக்க முடியாத சூழ்நிலைலாம் பல நேரங்களில் வருது. ஸோ மேக்ஸிமம் கால் எடுக்கலைன்னா வருத்தப்பட வேண்டாம். வாட்ஸ்அப்பில் எனக்கு எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க, ஜாதகம் பார்க்க விரும்புகிறேன்னு சொல்லி அனுப்பிவிட்டிங்கன்னா உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்து அந்த நேரங்களில் உங்களுடைய சுய ஜாதகத்தை மிக துல்லியமாக கணித்து உங்களுடைய கேள்விக்கு என்னென்ன செய்யணும், என்ன வழிபாடு செய்யணும், என்ன பரிகாரங்கள் செய்யணுங்கிறத தெளிவாக கூற நான் காத்திருக்கிறேன். மேலும் இன்னொரு முக்கிய அதாவது இன்னொரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்னென்னா, யாருக்கெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆர்வமும் எண்ணமும் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் உங்களுடைய இடத்திலிருந்தே ஜூம் மீட்டிங் மூலமாக ஜோதிட அடிப்படை வகுப்பு, உயர்நிலை வகுப்பு என்று கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து செகண்ட் பேஜ். யார் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. வகுப்பை கலந்து கொள்ள விரும்புகிறேன் என அனுப்பிவிட்டிங்கன்னா வகுப்புக்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்பப்படும். வகுப்பு ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம், நீங்கள் கலந்துக்கலாம். உங்களுடைய ஜோதிட அறிவை இன்னும் கொஞ்சம் வளர்த்துக்கலாம்ங்கிறது என்னுடைய கருத்து. உங்களுடைய வாழ்க்கையில் சகல வெற்றிகளும் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவன் சிவபெருமானை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.